ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்தில் இருக்கிறச்ச பார்வதி அம்பாள் வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டார். என்னன்னா, நம்மெல்லாம் இப்போ வந்து பெரும்பாலும் இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் பக்தி பரவி வருகிறது இல்லையா? அங்கங்கே பெரும்பாலும் இடங்களில், கோவில்களில், மடாலயங்களில் இங்கெல்லாம் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறோம் இல்லையா? வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாளோ அவ அவளுக்கு முடிஞ்ச அன்னைக்கு குரூப்பாக போய் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறோம் இல்லையா? இது குறைஞ்சது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் சரியாக பாராயணம் பண்ணலாம் இல்லையா? ஆக சரியாக உச்சரித்து அதிக வேகமாக இல்லாமல் நிச்சயமாக ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த சகஸ்ரநாம விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுங்கிறதுனால பார்வதி தேவி, அதாவது அம்பாள் வந்து பரமசிவன்கிட்ட கேட்டா, என்னன்னு கேட்டா, சுவாமி இந்த மாதிரி இந்த சகஸ்ரநாம விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லணும் எனக்கும் ஆசையாக இருக்கு, ஆனால் நேரமே போத மாட்டேங்கிறது, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்லி சொல்றேன், என்ன பண்ணுறது இல்லை, எனக்கு நேரம் போத மாட்டேங்கிறது, அதுக்கு வேற ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்களேன் அப்படின்னு பார்வதி சிவபெருமான்கிட்ட கேட்டவுடனே சிவபெருமான் என்ன சொல்றேன்னா, இதுல வருமே தான் விஷ்ணு சகஸ்ரநாம, ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே சொல்றேன் இல்லையா? அந்த ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, அந்த ராமா என்ற அந்த ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு எழுத்தை மட்டும் மூன்று முறை சொன்னா போதும். ராமா ராமா ராமான்னு சொன்னா போதும். என்ன அது வந்து ஆயிரம் நாமாக்கள் சொல்வதற்கு தத்துல்யம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம், சகசிரநாமத்துக்கு ஈக்குவலானது. அதற்கு அதை அதாவது அந்த விஷ்ணு சகசிரநாமம் சொன்னால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம், அந்த ஆயிரம் நாமாக்களும் விஷ்ணுவுடைய ஆயிரம் நாமாக்களும் சொன்ன புண்ணியம் இந்த இரண்டு எழுத்து ராமநாமத்தை மூன்று முறை சொன்னாலே போதுன்றார். அதனால மூன்று முறை சொல்லிட்டு சும்மா இருக்கணும்னு கிடையாது. நேரம் கிடைத்த போதெல்லாம் காலத்தால சாயங்காலம் படுக்க போகும் முன்னே இல்லை படுக்கையில் எழுந்தும் போது ஹரி ஹரின்னு சொல்லிட்டு இருந்திருப்போம் இல்லையா? அப்போ இந்த ராமாவையும் சேர்த்து சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக ராமா ராமான்னு தியானம் பண்ணலாம்.
ஆக இந்த ராமா என்ற சொல்லை மூன்று முறை பொண்ணா சொன்னா போறோம். அதாவது அப்படின்னு அவ்வளவு மகிமை. ஆக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒரு முறை சொன்னால், அந்த ஆயிரம் நாமங்களை ஒரு முறை சொன்னால் நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ராமநாமம், அதாவது இரண்டு எழுத்து கொண்ட இந்த ராமா என்கிற இந்த ராமத்தை சொன்னால் நமக்கு அந்த முழுமையான விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிய பலன் கிடைக்கும் என்று சிவபெருமான் வந்து பார்வதி அம்பாளுக்கு சொன்னதாக. ஆக இந்த மகிமையை எடுத்து காட்டுறதுக்காக அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ராமநாமத்தினுடைய மகிமையை. ஆக நீங்க கேட்கலாம் எப்படி ஆயிரம் ஆகும்னு. இப்போ வந்து நாராயணா அப்படிங்கிற அந்த நாராயணாங்கிற அந்த நாமத்துல இரண்டாவது எழுத்து ரா, அது ரெண்டா. அதே மாதிரி சிவாய நம அப்படிங்கிறது வந்து சிவாய அப்படி நம அப்படிங்கிறது வந்து அந்த சிவாய நம அதனுடைய டோட்டல் அஞ்சு, அதாவது அஞ்சாவது எழுத்து நம மா, அது அஞ்சாவது எழுத்து. ஆக இது ரா ரெண்டு, மா மா இருக்கு இல்லையா சிவாய மா, அது அஞ்சு. ஆக ரெண்டு இன்ட்டு அஞ்சு ராமா அப்படின்னா ஒரு ர ரெண்டு இன்ட்டு அஞ்சு. அதே மாதிரி மூணு இன்ட்டு சொன்னால் ரெண்டு இன்ட்டு அஞ்சு ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து இன்ட்டு பத்து நூறு, நூறு இன்ட்டு பத்து ஆயிரம் ஆச்சு இல்லையா? ஆக இந்த ராமநாமத்தை நாம் மூன்று முறை சொன்னாலே சகசநாமத்துக்கு ஈக்குவலான அதற்கு துல்லியமான அந்த மகிமை கிடைக்கிறது என்பது ராமநாமத்தின் மகிமையை எடுத்துச் சொல்வதற்காக அந்த மாதிரி சிவபெருமானே சொல்லியிருக்கிறார். அதுதான் ஈஸ்வர உவாச்சன்னு அந்த சொல்லுவோம் நம்ம. ஸ்ரீராம ராமே ரமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. ஆக ராமநாமத்தை நாம் தினம்தோறும் காலையும் மாலையும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி சொல்லலாம். ராமராமான்னு சொல்லலாம், இல்லை ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இது வந்து பதிமூன்று எழுத்துக்களை கூடியது உடையது இந்த ஜெயராமா ஜெயராமா. அது ராமா ராமாங்க ரெண்டு எழுத்து இது. இன்னும் சொல்ல போனா ஸ்ரீ ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, அந்த மாதிரி எப்படி வேண்டாம் சொல்லணும். நமக்கு எப்படி பிடிக்கிறதோ, நமக்கு எப்படி சொன்னா இன்னும் ஆனந்தம் அதிகமாக கிடைக்கிறதோ அந்த மாதிரி இந்த ராமநாமத்தை நாமத்தை நாம் தினம்தோறும் காலையில் சாயங்காலம் மத்தியானம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்படிலாம் சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், நன்மையை அதிகமாக பெறலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஹரே ராம், ஸ்ரீராம், ஜெயராம்.